Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க. அதாவது வந்து பீர்க்கங்காய், முட்டை, பிரெட்டு இது மூணுமே வச்சு நம்ம இன்னைக்கு வந்து இந்த ரெசிபி செய்ய போகிறோங்க. இதை வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதாவது வந்து பீர்க்கங்காயெல்லாம் இன்னைக்கு வந்து எந்த குழந்தைகளுமே நாட்டு காய்கறிகள் வந்து இன்னைக்கு அதிகமாக சாப்பிட்றதில்ல. அப்போ அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம நாட்டு காய்கறிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாக இந்த பீர்க்கங்காய் முட்டையை வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு பீர்க்கங்காய், பிரெட், முட்டை மூணுமே எடுத்து வச்சுருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீர்க்கங்காய் வந்து இந்த மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த பீர்க்கங்காய் வந்து இந்த அளவுக்கு நம்ம தோல் சீவிட்டுங்க நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதாவது பீர்க்கங்காய் நல்லா பெரிய பீர்க்கங்காய் இருந்ததுனால நான் பாதி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து நம்ம இப்போ துருவி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த பீட்ரூட்டெல்லாம் துருவோம் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா துருவிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இந்த பீர்க்கங்காய் வந்து நான் இந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்துட்டேங்க. இது வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு டைம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பீர்க்கங்காய் வதக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. பீர்க்கங்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து ரொம்ப வதக்கணுன்ட்டு இல்லைங்க, சும்மா லைட்டாக அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதுங்க. இப்போ வதக்கியாச்சு, நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வதக்கின பீர்க்கங்காய் வந்து இந்த பவுலில் சேர்த்திக்கலாங்க. நம்ம இப்போ இது கூட சேர்த்துறதுக்கு ஒரு நாலு ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இது வந்து கட் பண்ணிக்கலாங்க. அதில் இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கட் பண்ண ப்ரெட் துண்டுகள் எல்லாமே நம்ம பீர்க்கங்காயோடு சேர்த்திக்கலாங்க. இந்த பீர்க்கங்காயும் இந்த ப்ரெட் துண்டுகளையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பூண்டும் இஞ்சியும் நல்லா துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் மல்லி இலைகளும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, நல்ல பொடியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வருங்க, சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம பெப்பர் வந்து நிறைய சேர்த்திருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். அதனால் குழந்தைகளை சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம காரம் வந்து அளவாக சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. அந்த பீர்க்கங்காய், ப்ரெட்டு, ஆனியன் எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. நான் வந்து அந்த பவுல் வந்து சின்னதாக இருந்ததுனால நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது சேர்த்திருக்கணும், நான் வந்து மறந்துட்டேன். இப்போ வந்து சேர்த்திட்டு திருப்பி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட வந்து நம்ம முட்டையை சேர்த்திக்கலாங்க. முட்டை வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு தனி பாத்திரத்தில் உடச்சி விட்டு அதுக்கப்புறமா சேர்த்துங்க. டைரெக்டாக சேர்த்துனீங்க அப்படின்னா முட்டை வந்து ஒரு சப்போஸ் கெட்டு போயிருந்தால் கூட நம்மளுக்கு தெரியாதுங்க. இப்போ மூணு முட்டை வந்து நம்ம சேர்த்திருக்கோங்க. இப்போ முட்டையை சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இந்த இந்த ப்ரெட்டு சேர்த்துறதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட்டாக இருக்குங்க. அதுக்கு நமக்கு வந்து இதோடு சேர்ந்து செய்யும்போது அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுட்டுங்க. இந்த மாதிரி எண்ணெய் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ ப தவா வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ப்ரெட் கலவை வந்து எடுத்து செத்திக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியில் எடுத்துட்டு அப்படியே செத்தி நம்ம நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க.
கொஞ்சம் மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேங்க. நீங்கள் வந்து இதுக்கு நெய் கூட சேர்த்தி செய்யலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்பீடாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து செவந்து போயிடும். இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. வா, இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சு செத்திக்கலாங்க. அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அப்படியே அந்த பீர்க்கங்காய் கறிவேப்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு மல்லி இலைகளோட பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி மீதி எல்லாமே நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்லா அழகாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா. இப்போ நம்ம வந்துட்டு இது எல்லாமே நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்ம ஒரு பேன் கேக் செஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. அந்த மிளகு, அந்த பீர்க்கங்காய், ப்ரெட்டு, ப்ரெட்டோட அந்த ஸ்வீட்னஸ் இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
பாருங்க, நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா மெத்து மெத்துன்ட்டு பேன் கேக் மாதிரி சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.